ஒரு உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது, நிறைய கடன் வாங்குறது. ஏன்னா இது விரய விரயஸ்தானம் தான் ஒரு பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறப்போ. அதே போல் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இங்கேருந்து எங்கே போகிறதுக்கும் தயாராக இருப்பாங்க. வெளிநாடு வெளிமாநிலம் செல்லாத ஒரு மீனராசி மீனலக்னத்து ஆணே இல்லை எனலாம். ரொம்ப சுலபமாக இவங்களுக்கு இந்த வெளிநாட்டு பயணங்கள் அமையும், வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும். நிறைய மீனராசி மீனலக்னத்து ஆண்கள் பார்த்திங்கன்னா வெளியூரில் வேலை பார்க்கணும், வெளியூரில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கணும், வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்பாத மீனராசி மீனலக்னத்து ஆண்களே இல்லை எனலாம். நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, பேங்க் ஆஃபீஸர்ஸு, அரசு ஊழியர்கள், அரசு மேலதிகாரிகள் எல்லாருமே நிறைய பேர் வந்து இந்த மீனராசி மீன லக்னத்து ஆண்களில் இருப்பாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர்களுக்கு இயல்புலேயே கிராஸ்பிங் பவரும் கம்யூனிகேஷன் பவரும் ரொம்ப ஜாஸ்தி. ஒருத்தரை தன்வசப்படுத்துறது, அதாவது இன் அ குட் வே, ஒரு ஒன் டு ஒன் கான்வர்சேஷனில் ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீன